வாழ்க்கையில் எல்லோருக்கும் ஒரு வழி இருக்குது, ஆனால் சிலருக்கு அந்த வழி தெரியாது. ஒரு நேரம் நினச்சி பாரு, நீ பள்ளி போயிருப்ப, எல்லோரும் ஒரே புத்தகம் படித்தோம், ஆனால் எல்லோரும் ஒரே வாழ்க்கை வாழலை. ஏன்னா வெற்றி என்பது புத்தகத்தில் இல்லை, மனசில் தான் இருக்குது. ஒருத்தருக்கு நல்ல வேலை கிடைச்சதால வெற்றி கிடைச்சது கிடையாது. அவருக்கு நாளை மீண்டும் எழுந்து நிற்கிற மனசு இருந்தால் அதுதான் கேள்வி. ஸோ நம்ம வாழ்க்கையில் பெரிய எதிரி யாருன்னா அது மற்றவர்களோட ஒப்பீனியன் தான். அவன் முடியாது, அவள் சாதிக்க மாட்டாள், இந்த வார்த்தை ஒவ்வொருத்தரையும் நிறுத்தி வைக்கும். ஆனால் நீ ஒரு நாள் முடிவு பண்ணணும், நான் என்னை பற்றிய கருத்தை நானே எழுத போகிறேன். அந்த நாளிலிருந்து ஸ்டோரி ஆரம்பிக்குது. உன்னுடைய கனவுகளுக்கு மதிப்பு கொடுக்கணும். சின்ன சின்ன ஹேபிட்ஸில் ஆரம்பிக்கணும். ஒரு மணி நேரம் உன்னோட செல்ஃப் க்ரோத்துக்கு கொடு. ஒரு நாள் அதை உலகமே ரெக்கக்னைஸ் பண்ணும். வெற்றி வந்துவிட்டு போகலாம், ஆனால் நம்பிக்கை போகக்கூடாது. ஏனென்றால் வெற்றி தேடுறவன் கைவிடலாம், ஆனால் நம்பிக்கையை பிடிச்சவனுக்கு தோல்வியே கைவிடும். ஒரு நாள் உலகமே உன்னை பற்றி பேசும். அப்போ சிலர் அவன் லக்கின்னு சொல்லுவாங்க, ஆனால் அவர்கள் மறந்துடுவாங்க நீயே உன்னோட பாதையை வெட்டி உருவாக்கினாய் என்று. வெற்றி ஒரே நாளில் வராது, அது மெதுவாக மெதுவாக வரும். சோதனைகள் வரும், தோல்வி மாதிரி வரும். ஆனால் நம்பிக்கையை விட்டால் மட்டும் அது வராது. உலகம் உன்னை மாற்ற இயலும், நீயே உன்னை மேம்படுத்தணும். அதுதான் பெரிய வித்தியாசம். எப்பவும் ஒன்றை நினச்சிக்கோ, வெற்றி என்பது முடிவில்லா பயணம். ஒரு நாள் நிற்காமல் போகிற வரை நீ வெற்றி அடைந்தவன் தான். ஆமாம், நீ தான் உன் பாதையை உருவாக்குறவனும், நீ தான் உன் கதையை எழுதுகிறவனும். அதுதான் உண்மையான வெற்றி. வெற்றி உன்னோட பாதையில் காத்திருக்குது, போய் பிடி.